அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அட்னெட் Physics பை அருண் அப்படிங்கிற இந்த வீடியோ சேனல்ல இன்றைக்கு நாம பார்க்கப்படுறது வந்து மின்காந்த அலைகள், ஆங்கிலத்துல Electromagnetic Waves அப்படிங்கிற பாடத்துல ஒரு கேள்வி வந்து நம்ம பார்க்க போறோம். என்ன கேள்வி எது அப்படின்னு சொன்னா, அந்த பாருங்க, வெற்றிடத்தில் பரவும் மின்காந்த அலை ஒன்றின் மின்புலத்தின், மின்காந்த அலைன்னு சொன்னா இதுல என்ன இருக்கும்? மின்புலமும் இருக்கும், காந்த புலமும் இருக்கும் இல்லையா? சோ மின்புலத்தின் சராசரி இருமடி மூல மதிப்பு, நம்ம ஆங்கிலத்துல வந்து ரூட் மீன் ஸ்கொயர், அதாவது RMS மதிப்பு அப்படின்னு சொல்லுவோம். RMS value அது வந்து எவ்வளவு sir? 3 volt metre power minus, அல்ல வேற மாதிரி சொன்னா 3 வோல்ட் பெர் மீட்டர். எனில் காந்த புலத்தின் உச்ச மதிப்பு என்ன? உச்ச மதிப்பு என்ன சார்? இது வந்து RMS value, உச்ச மதிப்புன்னா பீக் வேல்யூ. வேற மாதிரி சொன்னா அதை ஆங்கிலத்துல ஆம்பிளிடியூடுன்னு தமிழ்ல வீச்சுன்னு கூட நம்ம சொல்லுவோம். ஓகேயா? சரி, இது எவ்வளவுன்னு சொல்லும்போது 4 தெரிவுகள் கொடுத்திருக்காங்க. 1.414 into 10 power minus 8 T. டீனா என்ன சார்? அதாவது மின்புலத்துக்கு, சாரி, காந்த புலத்துக்கான அலகு வந்து டெஸ்லான்னு சொல்லுவோம். அதற்கான சிம்பல் வந்து டி. எல்லா ஆப்ஷன்லயுமே அந்த 10 power minus 8 T அப்படிங்கிறது இருக்குது. மற்றபடி பாத்தீங்கன்னா இங்க 1.414, பிங்கிற ஆப்ஷன்ல 1.0, சிங்கிற ஆப்ஷன்ல 2.828, கடைசியில நாலாவதுல வந்து 2.0 2 10 power minus 8. சரி, இப்ப நமக்கு இதுல என்ன சார் தெரியும்? இதுல வந்து பாத்தீங்கன்னா மின்காந்த அலைகள்னு சொல்லும்போது அதனுடைய திசை வேகம் சி வந்து, அது சிம்பிள் வந்து சின்னு சொல்லுவோம். ஒளியின் திசை வேகமாக இருந்தாலும் சரி, மின்காந்த அலைகளின் திசை வேகமாக இருந்தாலும் சரி, அதுக்கு சி என்கிற சிம்பிளை வந்து குறியீடு வந்து நம்ம பயன்படுத்துறோம். சி is equal to மீகா, அதாவது மின்காந்த அலைகளின் திசை வேகம் 3 into 10 power plus 8 metre per second. எப்பவுமே அப்படித்தானா சார்? வெற்றிடத்தில் பரவும் பொழுது அதை மனசுல வச்சுக்கணும். வேற ஊடகத்துலன்னா மாறும், அதனுடைய ஒளி விலகல் எண்ணுக்கு தகுந்தபடி மாறும். சரியா? சரி. ஸோ 3 into 10 power plus 8 metre. ERMS மின்புலத்தின் RMS மதிப்பு என்ன போட்டுச்சு, அதான் இரு மடி மூல மதிப்பு 3 வோல்ட் பெர் மீட்டர். V0 என்பது V0 காந்த புலத்தின் வீச்சு, அவங்க கேட்டிருக்கக்கூடிய உச்ச மதிப்பு. சரி, இப்ப நமக்கு சில சமன்பாடுகள் தெரியும். C is equal to E0 by V. சிங்கிறது என்ன? இந்த ஒழுக்கு மின்காந்த அலைகளுடைய வேகம். இந்த V0 அந்த சைடு கொண்டு வந்துரு, அப்ப மேல போயிடும். C எந்த சைடு கொண்டு வந்துருங்க, அது கீழே வரும். சரியா? அப்ப V0 is equal to E0 by C. இந்த E0 எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? Very simple. நம்ம ஆல்டர்னேட்டிங் மாறுதிசை மின்னோட்டத்தில் படிச்சிருக்கிறோம். உச்ச மதிப்பு ERMS என்பது, அதாவது IRMS என்பது உச்ச மதிப்பு டிவைடட் பை ரூட். அப்ப ரூட் எந்த கொண்டு வந்து அந்த கொண்டு வந்தா உச்ச மதிப்பு நமக்கு கிடைக்க போகுது. ஸோ அப்போ E0 is equal to உச்ச மதிப்பு, மின்புலத்தின் உச்ச மதிப்பு is equal to ERMS into square root of 2 divided by C. இந்த இங்க C போட்டோம்னா அதே C. So 3 into ERMS 3 தானே கொடுத்துருந்தாங்க இந்த இல்லையா? 3 சரி இன்ட்டு ரூட் 2 டிவைடட் பை சிக்கு பதிலாக இந்த போட்டோம் இல்லையா 3 into 10 power plus 8.
ஸோ மேலையும் 3 கீழே 3 அடிச்சிடலாம். 10 பவர் +8 மேலே போனால் 10 பவர் -8 ஆக மாறும். சரியா? அப்ப √2 இன்ட்டு 10 பவர் -8. சரிங்க, அதுக்கே கொடுக்கல, கொடுத்துருக்காங்க இல்லையா? 1.414 √2 square root of 2 அப்படின்னு சொன்னா 1.414. So V naught is equal to காந்தப்புலத்தின் உச்சமதிப்பு என்பது 1.414 இன்ட்டு 10 பவர் -8 டெஸ்லா என்கின்ற முதலாவது தெரிவு. Option A is the right answer. ஓகேயா? நம்ம வந்து இதே மின்காந்த அலைகள் Electromagnetic Waves அப்படிங்கிற பாடத்துல வேறு ஒரு கேள்வி அடுத்து வரக்கூடிய வீடியோ, அதாவது காணொலியில நாம பார்க்கலாம். அதுவரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.